Anamika வ ரமேஷ் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். Anamika அப்பாவியா அந்த வீட்டை சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருந்தா.
Anamika, பயப்படாத. இது நம்ம வீடுதான். இனிமே நம்ம இங்க தான் இருக்க போறோம். நான், அம்மா, அப்பா உன்னை நல்லா பாத்துக்குவோம். இப்ப நீ அனாதை கிடையாது. உனக்கு புருஷன் நான் இருக்கேன். அத்தை இருக்காங்க, மாமா இருக்காங்க. நிறைய சொந்தம் கிடைச்சிருக்கு Anamika. நான் அம்மாவை கூப்பிடுறாரு. அம்மா, அம்மா, அப்பா.
அப்படின்னு ரமேஷ் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தான். வீட்ல இருந்து பிரசாதும் சாரதாவும் வெளிய வந்தாங்க. அவங்க மாலையும் கழுத்துமா நிக்கிறது, Anamika கழுத்துல இருக்கிற தாலிய பார்த்துட்டு சாரதா தம்பதிக்கு விஷயம் புரிஞ்சுது. ஒருத்தர ஒருத்தர் பாத்துட்டு இருந்தாங்க.
அம்மா, அப்பா, கோவப்படாம நான் சொல்றத கேளுங்க. இந்த பொண்ணு பேரு Anamika. அனாதை, அம்மா அப்பா இல்ல. நான் இன்னைக்கு உயிரோட உங்க முன்னாடி நிக்கிறதுக்கு காரணமே இந்த பொண்ணு தான். அதனால இவள கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். நல்ல வேலை செஞ்சப்பா சாரதா. புள்ளையையும் மருமகளையும் உள்ள கூட்டிட்டு போ.
ஆ சரிங்க. தம்பி, நான் சொல்ற வரைக்கும் வீட்டுக்குள்ள வராத அப்படின்னு சாரதா வீட்டுக்குள்ள போய் ஆரத்தி எடுத்துட்டு வந்து ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுத்தாங்க. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்னு சாரதா அங்கிருந்து கிளம்புனாங்க. ரமேஷ் Anamika ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வந்தாங்க. பிரசாத் கட்டல போட்டாரு. ரமேஷ் Anamika கட்டல்ல உட்கார்ந்தாங்க. பிரசாதும் சாரதாவும் நாற்காலியில உட்கார்ந்தாங்க. இப்ப சொல்லுப்பா, பட்டணத்துக்கு வேலைக்கு போன, இப்ப இந்த பொண்ண கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க, அப்புறம் இந்த பொண்ணு இல்லன்னா உயிரோட இருந்திருக்க மாட்டேங்கிற, என்ன நடந்தது
அம்மா, பட்டணத்துல ஒரு இடத்துல வேலை கிடைச்சது. நான் அங்க போறப்போ எனக்கு ரோட்ல ஆக்சிடென்ட் ஆச்சு. ரோட்ல உயிருக்காக போராடிக்கிட்டு இருந்தேன். எல்லாரும் பாத்துட்டு இருந்தாங்க. யாரும் என்கிட்ட வரல. யாரும் என்ன ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிட்டு போகல. கையெடுத்து கும்பிட்டு எல்லாரையும் கெஞ்சி கேட்டேன். யாருமே முன்னாடி வரல.
அப்படின்னு ரமேஷ் சொல்லும்போது சாரதாக்கும் பிரசாத்துக்கும் கண்கள்ல கண்ணீர் வந்துச்சு.
நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். என் கண்ணு மெதுவா மூடுச்சு. என் கண்கள்ல உங்க ரெண்டு பேரோட உருவம் தான் தெரிஞ்சுது. மனசுக்குள்ளேயே என்ன மன்னிச்சிருங்கன்னு உங்களை வேண்டிக்கிட்டு அப்படியே கீழே சரிய போனேன். அப்பதான் Anamika வந்து என்ன காப்பாத்துனா.
அப்படின்னு சொன்னதும் சாரதா தம்பதி Anamika வ நன்றியோட பார்த்தாங்க.
கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன அவ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வேகமா கூட்டிக்கிட்டு போய் காப்பாத்துனா. நான் கண்ணை திறக்கிற வரைக்கும் என் கூடவே இருந்தா. ஹாஸ்பிட்டல்ல குடுக்கற சாப்பாடையே இவளும் சாப்பிட்டு என்ன பாத்துக்கிட்டாப்பா. எனக்கு ஒரு குறை வராம பாத்துக்கிட்டா. டேய், இவ்ளோ நடந்து எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன்பா. என்கிட்ட ஃபோன் இல்ல. மத்தவங்கள கேட்டா தெரியாதவங்களுக்கு ஃபோனை தரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. யாரும் இரக்கப்பட்டு ஃபோனை தரவே இல்லப்பா. அதனால தான் உங்களுக்கு சொல்லல. ஒருவேளை சொல்லிருந்தாலும் நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்பீங்க. அம்மா அழறத ஹாஸ்பிட்டலே பாத்திருக்கும்.
உன் உயிரை காப்பாத்துன Anamika வுக்கு யாரும் உறவுக்காரங்க இல்லன்னு எல்லாமே நீயா இருந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூட்டிட்டு வந்திருக்கியா?
ஆமாமா, அந்த நேரத்துல என்ன காப்பாத்துன Anamika க்கு என்ன செஞ்சாலும் நன்றி கடனை தீர்க்க முடியாது. அதனால அவ வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்த குடுக்கணும்னு தான் அவள கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இந்த விஷயத்த எங்ககிட்ட சொல்லிருந்தா ஊர்ல எல்லார் முன்னாடியும் கௌரவமா கல்யாணம் பண்ணிருக்கலாமே. ஏன்பா இப்படி பண்ண? உன் சந்தோஷத்த விட எங்களுக்கு எது முக்கியம்?
ஆமாண்டா, இவ்ளோ கஷ்டப்பட வேண்டிய அவசியம் உனக்கு என்ன? எங்களுக்கு நீ ஒரே ஒரு புள்ள. உள்ளத வச்சு உனக்கு நல்லா கல்யாணம் பண்ணிருப்போமே.
என் கல்யாணம் தான் நடந்துருச்சேப்பா. இனிமே நாங்க உங்களோட தான் இருக்க போறோம். பட்டணத்துக்குலாம் நாங்க போகப் போறதில்ல. உங்களோட சந்தோஷமா இங்கேயே இருக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கோம். என்ன சொல்றீங்க? நான் என்ன சொல்றதுப்பா? மகன் மருமக கூட இருந்தா எங்களுக்கு கசக்குமா? இத தவிர வேற என்ன சந்தோஷம் எங்களுக்கு வேணும்? எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன சாரதா?
ஆமாங்க, புள்ள உயிர காப்பாத்தி நமக்கு புத்திர சந்தோஷத்த கொடுத்த இந்த பொண்ண நம்மளே வச்சுக்கலாம். நம்ம தான் இவளுக்கு உறவுக்காரங்க. அம்மா, உனக்கு சமைக்க வருமா அப்படின்னு சாரதா கேட்டதும் Anamika பாவமா முகத்த வச்சுக்கிட்டா. பயப்படாதடிமா, உனக்கு வரலன்னா நான் சொல்லித் தரேன். இன்னையில இருந்து நான் உன் மாமியார் இல்ல, உன்னோட அம்மா. உனக்கு நான் தான் மாமியார், நான் தான் அம்மா, எல்லா சொந்தமும் நாங்க தான்.
ஆமா மருமகளே, நான் உனக்கு மாமனார் இல்ல, உனக்கு அப்பா. எல்லா சொந்தமும் நான் தான். உனக்கு எந்த சொந்தமும் இல்லன்னு நீ கவலைப்படாதம்மா.
அப்படின்னு சாரதாவும் பிரசாதும் மாறி மாறி பேசுறத பார்த்து அனாமிகாவுக்கு கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்துச்சு. அத பார்த்து சாரதா தொடச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் அவள பார்த்து, இனிமே எப்பவும் நீ சந்தோஷமா தான் இருக்கணும். இந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீரா இருக்கணும். உனக்கு சமையல் வருமோ வராதோ, கஷ்டமா இருக்கோ இல்ல சந்தோஷமா இருக்கோ, எதுவா இருந்தாலும் நீ எங்க கிட்ட சொல்லலாம். எதையும் மறைக்க வேண்டாம். ஆனா எங்க ஆசை ஒண்ணுதான், நீங்க ரெண்டு பேரும் உயிரோட இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும்.
ஆமா மருமகளே.
ஒரு வருஷம் போகட்டும், ஒரு புள்ளையையோ பொண்ணையோ பெத்துக்குடு. அந்த குழந்தையோட நாங்க விளையாடிக்கிட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கை அப்படியே போகும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அனாமிகாவை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து போனாங்க. அங்க சமையல பத்தி சொல்லிக் கொடுத்தாங்க. அன்னைக்கு ராத்திரி சாரதாவும் பிரசாதும் வீட்டுக்கிட்டேயே ஒரு சின்ன ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் விருந்துக்கு வந்தாங்க. எல்லாரையும் பார்த்து சாரதா தம்பதி அனாமிகாவை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அன்னைக்கு ஃபுல்லா ரமேஷும் அனாமிகாவும் தன்னந்தனியா சந்தோஷமா நேரத்தை செலவிட்டாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. மாமியாரும் மருமகளும் வீட்டு வேலை சமையல் வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. அப்பாவும் புள்ளையும் நிலத்துக்கு போய் விவசாயம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சுசீலா சாரதாவோட வீட்டுக்கு வந்தாங்க. அண்ணி, சாரதா அண்ணி, வீட்ல தான் இருக்கியா? சுஷீலா அப்படி சொன்னதும் Anamika வீட்ல இருந்து வெளிய வந்தா. அனாமிகாவை பார்த்த சுசீலா, ஏ Anamika, சாரதா உள்ள இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா உள்ள இருந்து வந்தாங்க. என்னம்மா சுசீலா? இன்னைக்கு என் மருமகளுக்கு சீமந்தம் வைக்கலான்னு இருக்கேன். மறக்காம எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சுஷீலா போயிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் கிளம்பி போனாங்க. சுசீலா வீட்ல மருமகளோட சீமந்தம் நடந்துட்டு இருந்தது. வீட்டுக்கு வந்ததும் சாரதாவும் பிரசாதும் நடந்த சீமந்தத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. நம்ம மருமகளுக்கும் இதே மாதிரி நல்லா சீமந்தம் செய்யணுங்க
ஆமா சாரதா, ரெண்டு பேரும் எப்ப நல்ல செய்தி சொல்றாங்கன்னு பாப்போம்.
அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. அத பெட்ரூம்ல நின்னுட்டு இருந்த Anamika கேட்டுக்கிட்டு இருந்தா. இப்படியே நாட்கள் போச்சு. Anamika எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு மாமியார் மாமனார நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் கர்ப்பவதி ஆனா. இந்த விஷயம் தெரிஞ்சு ரமேஷ், சாரதா, பிரசாத் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. என்ன வார்த்தை சொன்னடிமா, உன் வாயில சர்க்கரைய தான் கொட்டணும். நான் பாட்டியாக போறேன். இப்பையில இருந்து நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது. மகாராணி மாதிரி உட்காரு. உனக்கு என்ன வேணுமோ என்ன சாப்பிடணுமோ என்கிட்ட சொல்லு. எல்லாத்தையும் நான் செய்யறேன். எல்லாத்தையும் கொண்டு வந்து உன் காலடியில போடுறேன்.
ஆமாம்மா, என்ன வேணும்னு சொல்லு, எல்லாம் செய்றோம்.
அத்த, எனக்கும் சீமந்தம் செஞ்சுக்கணும்னு தோணுது அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. சீமந்தத்துக்கு இன்னும் நிறைய நாள் இருக்குமா அப்படின்னு சொல்லி அன்னையில இருந்து கர்ப்பவதி Anamika வை சாரதா, பிரசாத், ரமேஷ் எல்லாரும் நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. பாலை கொண்டு வந்து கொடுப்பாங்க. ரமேஷ் சாப்பாடு ஊட்டி விடுவான். பிரசாத் பொம்மைகளை வாங்கிட்டு வந்து தருவாரு. அவங்களோட அன்பையெல்லாம் பார்த்து Anamika சந்தோஷப்பட்டா. நாட்கள் இப்படியே போச்சு. சாரதா எல்லாரும் பேசிக்கிட்டு சீமந்தத்தை செய்ய ரெடியானாங்க. சாரதா வீடே கோலாகலமா இருந்தது. வீடு ஃபுல்லா சொந்தக்காரங்க நிறைஞ்சு இருந்தாங்க. வீட்டு வாசல்ல டெக்கரேஷன் பண்ணி சீமந்த நாற்காலி போட்டாங்க. அதுல Anamika வை உட்கார வச்சாங்க. எல்லாரும் Anamika வோட சீமந்தத்துல சந்தோஷமா இருந்தாங்க. திடீர்னு மழை வந்துருச்சு. சாரதா நீ Anamika வை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போ, மழை வருது பாரு. அப்படி போகக்கூடாது சாரதா. மழை வந்தாலும் என்ன வந்தாலும் சீமந்தத்தை நிறுத்தக்கூடாது. செய்யுங்க. இந்த சின்ன மழைக்காகவே சீமந்தத்தை நிறுத்துறது நல்லது கிடையாதே. சீக்கிரம் முடிங்க. மழையில சீமந்தமா? செய்யணும். மழையில சீமந்தம் செஞ்சா தப்பு இல்ல இப்படின்னு சுசீலாவும் அபர்ணாவும் வாதனை பண்ணாங்க. சாரதா, பிரசாத், ரமேஷ் பேசிக்கிட்டு மழையிலேயே Anamika வுக்கு சீமந்தத்தை நடத்தி முடிச்சாங்க. சீமந்தம் தொடர்ந்து நடந்தது. ரமேஷ் மழையில Anamika நனைய கூடாதுன்னு கொடை புடிச்சான். இப்படி எல்லார் மத்தியிலையும் ஒரு பக்கம் மழை பெய்ய Anamika வோட சீமந்தம் நடந்து முடிஞ்சுது. எல்லாரும் போனதும் வானமும் திறந்துச்சு. எல்லாரும் வீட்ல வந்து உட்கார்ந்தாங்க. என்னம்மா, உன் ஆசை நல்லபடியா தீந்துச்சா? புரியலையே அத்த. அதாண்டிம்மா, சீமந்தம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்ட இல்லையா நீ? இப்ப அந்த சீமந்தம் நடந்துருச்சு, அதுவும் மழையில. இது எப்படி இருக்கு உனக்கு அப்படின்னு சாரதா கேட்டதும் Anamika சந்தோஷப்பட்டு சொன்னா. இத என்னால மறக்கவே முடியாது அத்த. நீங்க காட்டுற இந்த அன்ப இத மறக்கவே முடியாது. இதுக்கெல்லாம் நான் மறுபடியும் என்ன செய்ய போறேனே தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க கூட இன்னும் ஒத்துமையா சந்தோஷமா வாழ்ந்தா.
மார்க்கெட்ல மாலை விக்கிற கடை பக்கத்துல ரமேஷும் அனாமிகாவும் இருந்தாங்க. பூ விக்கிற கமலா எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து தன்மையா பேசுனாங்க. என்ன பூடாமா வேணும்? எனக்கு பூ எதுவும் வேணாங்க. பூ வச்சுக்கிட்டு போனேன்னா வீட்ல இருக்க அத்தை ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதனாலதான் சொல்றேன், பூலாம் வேண்டாங்க. என்னம்மா இப்படி சொல்ற? தம்பி ஆசையா உனக்கு பூ வாங்கி தரத வேணான்னாத. உங்க தம்பி வாங்கி குடுக்கற பூவை வச்சுக்கணும்னு எனக்கும் தான் ஆசையா இருக்கு. ஆனா என்ன பண்றது, என் தலையில இருக்க பூவை மட்டும் என்னோட அத்தை பார்த்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? பாஞ்சிருவாங்களா இல்ல தேஞ்சிருவாங்களா? அப்படியே முறிச்சு போட்டுருவாங்க. மாமியாருங்க எப்போதும் இப்படிதான் இருப்பாங்க. ஆனா உங்க பக்கத்துல இருக்கிறது உங்க ஆசை கணவன் தானே, எதுக்குமா பயப்படுறீங்க? விடுங்க, கவலைப்படாதீங்க. தம்பி ஆசையா பூ வாங்கி தருவாரு. அத வச்சுக்கிட்டா பொம்மை மாதிரி அழகா இருப்பம்மா. புருஷன் பூ வாங்கி தரும்போது வச்சுக்கணும்னு எல்லா பொண்ணுங்களுக்கும் ஆசை இருக்கும். ஆனா
நான் தான் சொல்றேன்ல Anamika, பூ வச்சுக்கோ. மல்லிப்பூ கொடுங்கம்மா.
மல்லிகைப்பூ வேண்டாங்க, கனகாம்பரம் கொடுங்க. அது இப்ப நல்லா இருக்கும். சரிம்மா, உன் இஷ்டம், இதுவும் ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கமலா கனகாம்பரம் பூவை கொடுத்தாங்க. Anamika அதை தலை முழுக்க வச்சுக்கிட்டா. இப்ப பாத்தியா, பூ வச்சுக்கிட்டு எவ்ளோ அழகா இருக்க.
என் அனாமிகாவோட அழகுக்கு என்ன குறை? தேவ கன்னிகை மாதிரி அழகா இருக்காளே. அந்த சிரிப்பு, அந்த அழகு.
போதும் நிறுத்துங்க, அவங்களுக்கு முதல்ல பணத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் பணத்தை கொடுத்தான். அங்கிருந்து ஆசையா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு வரைக்கும் வந்தாங்க. சரியா அதே நேரத்துல கையில ஹேர் ஆயில் பாட்டிலோட நின்னுக்கிட்டு அனாமிகாவோட மாமியார் சாரதா கண்ணாடி முன்னாடி, எங்க போய் தொலைஞ்ச என் மனசாட்சி, எங்க போய் தொலைஞ்ச, வந்து தொலையேன். தினமும் கண்ணாடி முன்னாடி இப்படி பூதம் மாதிரி வந்து நின்னதும் வந்து ஒளிஞ்சிருவியே. தினமும் இத தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் இப்படி வந்து கண்ணாடி முன்னாடி நின்னா போதும், உடனே எங்க இருந்தாலும் வந்துருவியே. இன்னைக்கு எங்க காணோம் அப்படின்னு கண்ணாடிய பார்த்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கண்ணாடியில அவங்க உருவம் தவிர வேற எந்த உருவமும் தெரியல சாரதாவுக்கு. இன்னைக்கு என் மனசாட்சிக்கு என் கூட பேசுற மூடு இல்ல போல இருக்கு. அதுவும் வர மாதிரி தெரியல. நான் நினைச்ச பிளானும் ஒர்க் அவுட் ஆகல. மருமக மண்டைய மொட்டை அடிக்கணுமே. மருமகளே, நாய் வாலு மாதிரி இருக்க உன் முடிய நீயே பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டுக்கிற. அதனாலதான் உனக்காகவே இந்த மாய ஹேர் ஆயில வாங்கிட்டு வந்தேன். இத நானே என் கையால தேய்ச்சி விடுறேன். உன் முடி கொஞ்சம் கொஞ்சமா கழண்டு வரும். உன்னையும் என்னையும் பார்த்து அப்பாவும் புள்ளையும் ஆஹா, மாமியாரும் மருமகளும் எவ்ளோ ஒத்துமையா இருக்காங்க அப்படின்னு நினைக்கணும். ஆனா ஒண்ணு, அவங்களுக்கு மட்டும் இல்ல, உனக்கு கூட தெரியாத விஷயம் என்னன்னா என் கையால உனக்கு மொட்டை போடுறது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கண்ணாடியில சிரிச்சுக்கிட்டே சாரதாவோட மனசாட்சி வந்தது.
வந்துட்டியா? நீ கூப்பிட்டதுக்கு அப்புறமாவும் வராம இருந்தா எப்படி சாரதா? போதும் போதும், நான் கூப்பிடும்போது வரவே இல்ல, இப்ப எதுக்கு வந்தேன்னு கொஞ்சம் சொல்றியா? நான் இல்லாம என் சாரதா இப்படி ஒரு மோசமான செயலை செய்யும்போது நான் வராம இருப்பனா? கண்டிப்பா வருவேன். என்னோட சாரதாவ நான் காப்பாத்தி ஆகணும்ல. காப்பாத்துற அளவுக்கு எனக்கு என்ன வந்தது? நல்லா கல்லு மாதிரி இருக்கேன். எனக்கு என்ன ஆக்சிடென்ட் ஆகி கை காலு முறிஞ்சு கிடக்கறனா என்ன காப்பாத்தணுங்கிறிய? எந்த வித மந்திர தந்திரமும் நடக்கலையே நீ பூஜை பண்ணி அக்கினி குண்டத்துல விழுந்து என்ன காப்பாத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறத கேட்டு சாரதாவோட மனசாட்சி கோவப்பட்டுச்சு. கொஞ்சம் நிறுத்துறியா உன் டயலாக? நான் சொல்றத கொஞ்சம் கேளு சாரதா. Anamika நம்ம வீட்டுக்கு வந்த மருமக இல்லன்னு நான் உன்கிட்ட சொன்னேன்னா, ஒருவேளை நான் இல்லன்னாலும் அவனும் அந்த ஆளும் ஒத்துப்பாங்களா? நான் 3 முடிச்சு போட்டேன்னு அவன் சொல்லுவான், மருமகளை வீட்டுக்கு வரவழைச்சேன்னு அவரு சொல்லுவாரு. என் பேச்சு இவங்களுக்கு மத்தியில செல்லுபடி ஆகுமா? அடியே பைத்தியக்காரி, மருமகளுக்கு முடி இருந்தா அதனால உனக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனை என்னவா? வா, நான் உனக்கு காட்டுறேன், என் பிரச்சனை என்னன்னு உனக்கு காட்டுறேன் வா அப்படின்னு சொல்லி சாரதா கையில இருந்த எண்ணெய கீழே வச்சுட்டு முடி இருந்த சீப்ப காட்டினாங்க. கண்ணாடியில இருந்த சாரதாவோட மனசாட்சி பார்த்து, இதுல உனக்கு இருக்கிற பிரச்சனை என்னடி சாரதா? இந்த முடிய யார் எடுப்பா? தலைய சீவனதுக்கு அப்புறமா முடியெல்லாம் எடுத்து குப்பையில போட்டு சீப்ப கழுவுறது. மத்தவங்க இந்த சீப்ப பயன்படுத்த வேண்டாமா? நீயும் உன் புத்தியும், உன் புத்தியில கல்ல விட்டு எரிய ஒரு 10 ரூபா கொடுத்து வேற ஒரு சீப்ப வாங்கி வச்சுக்கிறதுக்கு என்ன? உன் புருஷனும் சம்பாதிக்கிறாரு, உன் புள்ளையும் சம்பாதிக்கிறான்ல, ரெண்டு பேரும் பணத்தை கொண்டு வந்து உன்கிட்ட தானே குடுக்கறாங்க. எல்லாரும் ஒரே சீப்ப போடும்போது இந்த மாதிரி பிரச்சனை தான் வரும். என் மருமகளுக்கு இருக்கிற அந்த கொஞ்சம் முடியால எனக்கு என்ன பிரச்சனைங்கிறது கண்ணாடியில இருக்க உனக்கு, கூட இருக்கிற என் புருஷனுக்கு, என் புள்ளைக்கு கூட தெரிய மாட்டேங்குது. என் புருஷன்னு சொல்லாத, பிரசாத் நம்ம ரெண்டு பேருக்கும் தான் புருஷன், அத மறந்துடாத. சரி நீ கிளம்புறியா? அவங்க வர்ற நேரமாச்சு, நான் மருமகளுக்கு போய் வேலை செய்யறேன், இல்லனா மனசு உடஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி ஆயில் பாட்டிலை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து சாரதா வெளியே வந்தாங்க. கண்ணாடியில சாரதாவோட ஆத்மா மட்டும் அப்படியே இருந்துச்சு. போய்கிட்டு இருந்த சாரதாவை பார்த்து, இப்பேற்பட்ட கெட்ட புத்தியோட ஒரு வேலைய செஞ்சா அது உனக்கு தான் கெடுதல்ல வந்து முடியும். அத பார்த்து நீயே விக்கி விக்கி அழுவ, அப்போ உன்னோட சுயரூபம் வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மாயமாயிடுச்சு. ஹாலுக்கு வந்த சாரதா சிரிச்சுக்கிட்டே தலை நிறைய பூவோட வந்த Anamika கிட்ட வந்தாங்க. அத பார்த்ததும் சாரதா முகம் மாறிடுச்சு. உடனே மாத்திக்கிட்டு, ஐயையோ மருமகளே, இப்படி தலை நிறைய பூ வைக்க கூடாதே, போகும்போது நான் சொல்லலையா? எடுத்துரு எடுத்துரு, அந்த பூவை எடுத்துட்டு இந்த எண்ணெய தடவு.
எதுக்குமா?
தம்பி ரமேஷ், இது பொம்பளைங்க சமாச்சாரம், நீ போய் உன் வேலைய பாருடா போ அப்படின்னு கொஞ்சம் கோவமா சொன்னாங்க. ரமேஷ் அமைதியா போயிட்டான். மருமகளே, உன் மேல இருக்க அன்பாலையும் உன் முடி மேல இருக்க அபிமானத்தாலையும் நான் உனக்கு இந்த ஹேர் ஆயில கொண்டு வந்திருக்கேன். இத தடவுனா உன் முடி நீளமா வளரும், கட்டுக்கடங்காது. உட்காரு அப்படின்னு சொன்ன உடனேயே Anamika எதுவுமே பேசாம வந்து உட்கார்ந்தா. மருமக தலையில இருந்த பூவை எடுத்து கீழே கடாசிட்டு கையில வச்சிருந்த மாய ஹேர் ஆயில தடவி விட்டாங்க. Anamika கண்ணீர் விட்டு உட்கார்ந்துகிட்டு இருந்தா. மாமியார எதிர்த்து பேச முடியாம போயிடுச்சு அவளால. கன்னிங்கான முகத்தோட, காலையில வரைக்கும் தலையில கைய வைக்காத. சரிங்க அத்த அப்படின்னு சொன்னதும் அங்கிருந்து சாரதா போயிட்டாங்க. பெட்ரூம் வாசல்ல நின்னுக்கிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த ரமேஷ் Anamika கிட்ட வந்தான்.
வேண்டான்னு சொல்றதுக்கு என்ன Anamika? எதுக்கு உனக்குள்ளேயே நீ அழுதுக்கற?
அழுதா கொஞ்சம் சமாதானம் ஆகும். எதிர்த்து பேசுனா குடும்பம் ரெண்டா உடைஞ்சிருங்க. எனக்கு அதுல இஷ்டம் இல்லங்க. வீட்டுக்கு வந்த மருமக தீபம் மாதிரி ஒளிய தான் பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட ஆபீஸ்ல இருந்து பிரசாத் வந்தாரு.
நல்லா சொன்ன மருமகளே! வீட்டுக்கு வந்த மருமக கோபத்த எரிய வச்சு அந்த வெளிச்சத்த குடும்பத்துக்கு காட்டணும். உனக்கு எந்தக் குறையும் வராது. உன் நல்ல மனசுக்கு அந்த கடவுள் உன்ன நல்லா பாத்துப்பாரு. போம்மா, போய் டீ கொண்டு வா.
சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்க இருந்து போனா. இப்படியே அன்னைக்கு போச்சு. மறுநாள் காலையில சோஃபால உட்காந்துக்கிட்டு டீ குடிச்சுக்கிட்டே சாரதா மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. மருமக முடியெல்லாம் கழண்டு போய் மொத்தமா மொட்டையாயிருப்பா. அதனாலதான் இந்த மருமக 9 மணி ஆனாலும் ரூமை விட்டு வரல, வரவே மாட்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நீளமான கூந்தலோட Anamika வேகமா ரூமை விட்டு வெளியில வந்தா. அப்போ மருமகளோட நீண்ட கூந்தல பார்த்து ஷாக் ஆயிட்டாங்க சாரதா. வாயில இருந்த டீய கூட கீழே துப்பிட்டாங்க. உடனே சாரதாவோட மனசாட்சி வெளிய வந்து சந்தோஷமா பின்னாடி நின்னு டான்ஸ் ஆடுச்சு. உங்க மனச நான் புரிஞ்சுக்காம போயிட்டேன் அத்த. என் முடிக்காக நீங்க எங்கெங்கேயோ கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு இந்த ஹேர் ஆயில வாங்கிட்டு என் தலையில தடவி விட்டீங்க. நீங்க சொன்ன மாதிரி நானும் பண்ணேன். ஒரே நாள்ல இவ்ளோ முடி வளரும்னு நான் நினைக்கவே இல்ல. உங்கள நான் மறக்கவே மாட்டேன் அத்த. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மருமக அழகா இருக்கணும்னு நினைக்கிற உங்கள மாதிரி அத்தை எனக்கு கிடைச்சது நான் பண்ண பாக்கியம் அத்த. இனிமே நான் ராத்திரி பகலா சேவை செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அத்த அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டான். சாரதா கோபமா பார்த்தாங்க. டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்த சாரதாவோட மனசாட்சி மறுபடியும் உள்ள போயிடுச்சு. சாரதா ஆவேசமா ரூமுக்குள்ள வந்தாங்க. மருமகளுக்கு போட்ட அந்த மாய ஹேர் ஆயில தலையில தேய்ச்சாங்க. அன்னைக்கு ஃபுல்லா கதவை மூடிக்கிட்டு ரூமை விட்டு வெளியவே வரல. அத்த அத்த இப்படி Anamika எவ்ளோ தடவை கூப்பிட்டாலும் வெளிய வரல. அவளோட நீண்ட கூந்தல பார்க்க விருப்பம் இல்ல. ஆயில் தடவிக்கிட்டு பெட்லயே உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க.
ரோட்ல வித்துட்டு வந்த அந்த ஆயில்காரன் மட்டும் என் கண்ணுல கிடைச்சான் அப்படின்னு அந்த மூலிகை வித்தவன திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே அன்னைக்கு போச்சு. சாரதா எந்திரிச்சு கண்ணாடிய பார்த்தாங்க. அவ்வளவுதான், அவங்க தலையில முடியே இல்ல, மொட்டையா இருந்தாங்க. சாரதா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சாரதாவோட மனசாட்சி மட்டும் கண்ணாடியில சிரிச்சுக்கிட்டே நின்னுச்சு. அப்போ தூங்கி எந்திரிச்ச பிரசாத் மொட்டையா நின்னுக்கிட்டு இருந்த சாரதாவை பார்த்து,
சாரதா, இப்பவாவது பொறாம, போட்டி, வயித்தெரிச்சல் இது எல்லாத்தையும் கைவிடு. Anamika யாரு? நம்ம வீட்டு மருமக. புள்ளையும் மருமகளும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைக்கணும். சந்தோஷமா இருக்க மாதிரி பாத்துக்கணும். இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுமா. கடவுள் அதுக்கு தகுந்த கூலிய குடுப்பாரு.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அன்னையிலிருந்து சாரதா கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சு மருமகளை நல்லா பாத்துக்கிட்டாங்க.